எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Sonalika seven forty டிஐங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்கும்போது முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Sonalika D I seven forty இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருது. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயரும் ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சது கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. வண்டியோட கண்டிஷனு எல்லாமே நம்மளுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸு மிக தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம மிக விரைவாக உங்கள் டிராக்டரை சேல்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டரில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சது கிடையாது. இந்த டிராக்டர் என்னென்ன யூசேஜுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்பது கொத்து கலப்பை, முப்பத்தாறு பிளேடு ரொட்டவேட்ரு மற்றும் கேஜி வீலு, ரூட்டு மார்ச் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா உங்களுக்கு பெஸ்ட்டு மைலேஜ் கொடுக்குங்க. வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்சன் இன்ஜினுங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த Sonalika ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி பதினஞ்சாயிரம் கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸு என்னென்னு பார்ப்போம். டிஐ செவன் ஃபார்ட்டி இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு நார்மல் பிரேக்கோட வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சது கிடையாது. வண்டியோட புக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுங்க. ரிஜிஸ்ட்ரேஷனும் ரெண்டாயிரத்தி ஆறு. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது ஹெச்பிங்க. கீர் டைப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரு கீருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இல்லைங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வேணால் நீங்கள் கரண்ட் பண்ணிக்கலாம். வண்டியோட டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு பதிமூணு சைஸ் டயருங்க. டயரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பைசா இருக்கும். ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பைசா வண்டி இருக்கும். வண்டியோட இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ஹைட்ராலிக் எல்லாமே நல்லா இருக்குது. வண்டியில் ரொட்டவேட்ரு, ஒம்பது கொத்து கலப்பை, கல்டிவேட்ரு, கேஜி வீல் எல்லாமே உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண அப்படிங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணிவிட்டு ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கள். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் கேட்குறாரு. நேரில் போனால் அனுசரித்து பேசலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோ தெளிவு கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.